Hello Connecting channel people, நம்மளோட சைதை துரைசாமியோட மகனான vetri duraisamy இறந்துட்ட செய்தி நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ அவங்க ஃபோனில் இருந்த ஒரு திடுக்கிடும் தகவல், அதாவது வந்து கடைசியாக அவர் வந்து ரொம்பவே வந்து பதட்டமாக பேசியிருக்காரு. ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ கிடச்சிருக்கு. அதை பற்றி ரொம்பவே தெக்க தெளிவாக டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிக்க போகிறேன். நான் பேசிட்டு கேட்க ரெடியாக இருப்பீங்க நம்புறேன். வாங்க அவர் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட சைதை துரைசாமியோட மகனான vetri duraisamy இமாச்சல் பிரதேஷ்க்கு போயிட்டு இருந்தார். அப்படி இருக்கும் சமயத்தில் இப்போ முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கும் சமயத்தில் அவர் வந்து நிறைய வந்து அங்கே இருக்க நிறைய விஷயங்கள்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணி வந்து நிறைய விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருந்தார். அங்கே அவர் வந்து ஒரு படப்பிடிப்புக்காக தான் போயிருக்காரு, லொக்கேஷன் பார்க்கறதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு இருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழித்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் சொன்ன இடம் வேறு, அவர் போன இடம் வேறு. கொஞ்ச நேரத்துக்கு அவர் வந்து இந்த மாதிரி இடத்துக்கு தான் இருக்கேன், அந்த மாதிரி இடத்துக்கு தான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்க அப்பாட்ட சொல்லிட்டு இருந்திருக்காரு. அடுத்த நாள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல எனக்கு எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு, நான் வந்து நெக்ஸ்ட் பிளேஸுக்கு போக போகிறேன் அப்படின்ற மாதிரி நம்மளோட vetri duraisamy அவங்க அப்பா கிட்ட சொல்லியிருக்காரு. அதுக்கு நம்மளோட saidai duraisamy என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லை அதெல்லாம் அலோவ் பண்ண முடியாது, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, நீ எல்லாத்தையுமே வந்து பார்த்துட்ட எனக்கு தெரியும், நீ வந்து போதும் நீ சுற்றுனது, நீ வந்து திரும்பி சென்னைக்கு இப்போவே வர அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. அதுவும் இன்னைக்கு நைட் நீ கிளம்புற, நாளைக்கு காலையில் நீ சென்னை வந்தாகணும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. உடனே வெற்றி என்ன பண்ணியிருக்காருன்னா, இல்லை இல்லை நான் வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டேன், நான் கண்டிப்பாக அந்த இடத்துல போய் பார்க்காம வரமாட்டேன், கண்டிப்பாக நான் சுற்றிட்டு தான் வருவேன் அப்படின்ற மாதிரி நம்மளோட வெற்றி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கேருந்து கிளம்பி போயிருக்காரு. அப்படி போகும் சமயத்திலேயே வந்து அவங்க அப்பா பேச்சை அவர் வந்து மீறி போயிட்டார். அவர் வரணும்னு சொன்னார், அவங்க அப்பா இல்லை என்னால் வர முடியாது, நான் அதெல்லாம் போய் பார்த்துட்டு வருவேன் அப்படின்னு சொன்னதுனால அங்கே போய் அவர் வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்துட்டார் அந்த நதியில் விழுந்து அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ரொம்பவே கேட்க ரொம்பவே இதுவாக இருந்துச்சு. ஏன்னா வந்து கடைசியாக அவங்க அப்பா வந்து இதெல்லாம் வந்து பேசியிருக்காரு, இந்த மாதிரி அந்த ஃபோன் காலில் இந்த மாதிரிலாம் பேசியிருக்காங்க, அந்த வாய்ஸ் ரெக்கார்டிங்ஸ்லாம் இப்போ கிடச்சிருக்கு. அவங்க அப்பா பேச்சை கொஞ்சம் கேட்டிருந்து அவர் வந்து சரி சரின்னு சொல்லி தலையாட்டிட்டு வந்திருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாக அவரோட உயிர் வந்து போயிருக்காரு, அவர் இங்கே தான் இருந்திருப்பார். இப்போ திடீர்னு இந்த மாதிரி ஆயிடவே அது எல்லாருக்குமே ரொம்பவே சோகத்தை அளிக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. கொஞ்சம் அவங்க அப்பா பேச்சை கேட்டிருக்கலாம் வெற்றி அப்படின்ற மாதிரி அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே அழுதுருக்காங்க. இப்போ வரவங்களாம் வரும்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றிக்கு நிறைய வந்து ஹெல்பிங் டெண்டன்சி இருக்குது அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அவர் வந்து ஒரு ஐஏஎஸ் அகாடமி எடுத்து நடத்திட்டு இருக்காராம். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ் கூட நிறைய வந்து ஊர் சுற்றுவார். யாருக்கு என்ன வேணாலும் டக்குன்னு அவர் தான் வாங்கி கொடுப்பாரு. ஒரு ஃபீஸ் கட்டணும், ஒரு காலேஜ் ஃபீஸ் கட்டணும், அட்லீஸ்ட் வந்து ஒரு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், இல்லை வேறு ஏதோ இருக்குன்னா கூட ஃபஸ்ட்டு வந்து வெற்றியோட காசு தான் இருக்கும், அவர் தான் வந்து கொடுத்து அனுப்புவார், எல்லாமே பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லி எந்த ஒரு ஈகோவுமே அவர்கிட்ட இருக்காது, எந்த ஒரு ஆட்டிடியூடுமே இருக்காது. எல்லா பசங்களுமே கிட்டே ரொம்பவே ஜாலியாக பேசுகிறதுனாலேயே எல்லாருமே அவர்கிட்ட வந்து பேசணும் பழகணுன்ற மாதிரி நினைப்பாங்க. ஸோ இப்போ இதுதான் வந்து social media heart of the டாப்பிக்காக போயிட்டுருக்கு. அங்கே இரங்கல் தெரிவிக்க வந்த நிறைய பேர் இப்போ அவரை பற்றி ரொம்பவே வந்து நெகிழ்வுடன் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாருக்குமே கேட்க நம்மளுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் மறக்காமல் அவருக்கு வந்து இரங்கல் தெரிவிச்சிருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோ கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.